வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே, நாம் இன்று பேசவிருக்கும் விஷயம் என்னவென்றால், நம்மை இந்த உலக சமுதாயம் எப்பொழுதுமே பரபரப்பில் தான் வைத்திருக்கும். அதற்கு ஒரு உதாரணம், ஏதோ ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி கொண்டே இருக்கும் இந்த சமுதாயத்தில். இந்த அரசு, இந்த உலக அரசியல், இவை அனைத்துமே மனிதர்களை நிம்மதியாக வாழ விடுவதே கிடையாது. இரண்டாயிரமாவது ஆண்டு வரை பெரிய அளவில் பரபரப்பு என்று ஒன்றும் இல்லை. எங்காவது ஒரு இடத்தில் குண்டு வெடிக்கும், அதுதான் அன்றைய பரபரப்பு. அல்லது தண்ணீர் பஞ்சம் அல்லது உணவு பஞ்சம் எங்காவது நடக்கும், இதுதான் அன்றைய பரபரப்பு. ஆனால் இரண்டாயிரத்திற்கு பின்பு இயற்கை தனது நிலையை மாற்றிக்கொண்டது ஒரு புறம். இனி ஒரு இனி ஒரு பிரச்சனை என்னவென்றால், விஞ்ஞான ரீதியாக பல பிரச்சனைகளை மனிதர்களை இழுத்து கொண்டார்கள், அது ஒரு புறம். இப்படி ஏதோ ஒரு விஷயத்தில் உலகமே பரபரப்பாகி கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்திற்கு பின்பு சுனாமி வந்தது, இயற்கை. அந்த இயற்கை அவ்வாறு ஏ இயற்கை பேரிடர் ஏற்படுவதற்கு மனிதர்கள் தான் காரணம். அதன் பிறகு உத வெள்ளப்பெருக்கு, இப்படி பரபரப்பு ஏதோ ஒரு இடத்தில் நடந்து கொண்டே இருந்தது. இறுதியில் நாம் இறுதியாக கண்டது கோவிட். இந்த கோவிட் வந்த பின்பு அதற்கு நாம் முதலுதவி, பாதுகாப்பு என்ற முறையில் ஒரு இன்ஜெக்ஷன் செலுத்தி கொண்டோம். இன்று அதை பற்றிய பேச்சு பெருமளவில் இருக்கிறது. கொரோனா வந்து இத்தனை நபர்கள் இறந்தார்கள், சென்றார்கள் என்ற பரபரப்பு ஓய்ந்த பின்பு இப்போது நாம் தடுப்பூசி போட்ட அந்த ஊசியே பிரச்சனையாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். காரணம், ஏதோ ஒரு விஷயத்தை பரபரப்பாக்கி கொண்டே இருக்க வேண்டும். அதுவும் நெகட்டிவான விஷயங்களாக இருக்கும். எதிர்மறை சிந்தனைகளை மனிதருக்குள் ஏற்றி அவர்களை மன ரீதியாக பலவீனப்படுத்தி விடும் சூழ்நிலை தான் இன்று நிலவுகிறது. கொரோனா அனைவருக்கும் வந்தது, இறந்தார்கள் அதிகப்படியான மக்கள். தடுப்பூசி வந்தது, இறப்பு குறைந்து விட்டது, நல்ல விஷயம்தான். ஆனால் அந்த தடுப்பூசியே இன்று ஒரு லட்சத்தில் ஒரு நபருக்கு ஆபத்தாக முடியும் என்ற ஒரு செய்தி பரபரப்பாக்கி அனைவரையும் பயத்தில் ஆழ்த்திவிட்டது. இந்த செய்தியை கேட்ட ஒரு சிலருக்கு தலையில் வலிப்பது போன்ற ஒரு உணர்வு, இதயம் வலிப்பது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. உண்மைதானே, மனிதனுக்கு பயம் தன்னுடன் ஒட்டி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு உடுப்பு போன்றது.
ஸ்டார்ட்.
இந்த பயம் மனிதனை பாதி கொன்றுவிடும் என்பது உண்மைதான். இப்போது கோவேக்சின் என்ற ஊசி நமக்கு பிரச்சனை, அதனால் இவ்வளவு எதிர்ப்பு கிளம்பி கொண்டு இருக்கிறது. இந்த பேச்சு போய் கொண்டு இருக்கும் போதே நாம் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். இயற்கையாகவே நமது இந்தியர்கள் யாராக இருந்தாலும் நமது டிஎன்ஏவில் எதிர்ப்பு சக்தி அதிகமாக உள்ளது. எந்த ஒரு மருந்து உள்ளே சென்றாலும் இங்கு ஒரு பிரச்சனையும் வரப்போவதில்லை. கொரோனாவே இருந்தாலும் நாம் இந்த ஊசி போடாவிட்டாலும் இறந்திருக்க மாட்டோம். ஏனென்றால் இயற்கையில் நமது உடலில் எதிர்ப்பு சக்தி டிஎன்ஏவில் உள்ளது. அதுபோக நமது உணவு முறை, மருந்தை அதிகமாக நாம் உணவாக எடுத்துக்கொள்கிறோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் ஏன் பயப்பட வேண்டும்? அதுவும் போக எதையுமே எதிர்மறையாக யோசிக்க வேண்டாம், நேர்மறையாக யோசித்து பழக வேண்டும். தடுப்பூசி என்று போட்டுவிட்டோம், இன்று வரை எந்த பிரச்சனையும் இல்லை. ஏதோ ஒருவருக்கு பிரச்சனை என்றால் அவர் சட்ட ரீதியாக பேசி அவர் சன்மானத்தை பெற்றுக் கொள்ளட்டும். அதற்காக ஒட்டுமொத்தமாக அனைவரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நமது முன்னோர்கள் பாம்பே கடித்தாலும் அந்த விஷம் ஏறாத அளவிற்கு தியான பயிற்சி, தவம், பல பெயர்கள் உள்ளன. தவம் இருந்து இறைவனையே கீழே வர வைத்து பார்த்த மனிதர்கள் நமது முன்னோர்கள். தவம் இருந்து அவரை சுற்றி பாம்பு புற்று போல் புற்று கட்டி, கரையான் புற்று கட்டி விடும். அவரை சுற்றி மரங்கள் வளர்ந்து விடும். அவர் இருக்கும் இடமே தெரியாது. அதுபோல் வாழ்ந்த மக்களின் வழிவந்தவர்கள் நாம். அப்படி இருக்கும் மனிதர்களின் வழிவந்த நாம் எதற்காக பயப்பட வேண்டும்? பாம்பு கடித்தாலே விஷம் ஏறாது. தியானத்தில் இருக்கும் ஒரு நபரால் தனது உடலின் ஐம்புலனையும் கட்டுப்படுத்த முடியும் என்பது உண்மைதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் நாம் எதற்காக ஒரு லட்சத்தில் ஒருவருக்கு பாதிப்பு வரும் என்ற ஒரு செய்தியை கேட்டு பயப்பட வேண்டும்? நாம் அனைவரும் சரியாக உடலின் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தியானம் செய்யுங்கள், யோகா செய்யுங்கள். இப்படி பல வழிமுறைகள் இருக்கின்றன. நாம் எதற்கும் அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நமது உடலில் அப்படியே அந்த மருந்து ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்தும் என நினைத்தால் தியானம் செய்யுங்கள். உங்கள் உடலை தானாக சரி செய்து கொள்ளும். இந்த உடல் இயற்கையாகவே தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும். நாம் தியானம் இருப்பதின் மூலம் உடலில் உள்ள நச்சுக்கள் வெளியேற்றப்படும். நல்ல ச சக்தியுள்ள சத்துக்கள் மட்டுமே உடலில் தங்கும். அப்படியாப்பட்ட உடல் நமக்கு. இயற்கையை நாம் புரிந்து கொண்டு இயற்கையுடன் இணைந்து வாழ வேண்டும். ஆகையால் பயம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தியானம் செய்யுங்கள், நமது உடல் ஆரோக்கியமாக மாறிவிடும். அடுத்து.
இன்று அட்சய திதியை என்ற ஒரு ஒரு விழா இந்துக்கள் பண்டிகையாக கொண்டாடி வருகிறோம். அட்சய பாத்திரம் என்று நாம் கேள்விப்பட்டிருப்போம். அட்சய பாத்திரம் என்பது நீங்கள் எந்த பொருளை உள்ளே வைக்கின்றீர்கள் வைக்கின்றீர்களோ அந்த பொருள் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதுதான் அட்சய திதியை. அதுபோல்தான் இந்த அட்சய பாத்திரம். இந்த அட்சய திதியை அதுபோல்தான் நாம் ஏதோ ஒரு பொருளை நமது வீட்டில் வைக்க வேண்டும். ஆனால் நாம் என்னவென்றால் தங்க கடைக்கு சென்று தங்கத்தை வாங்கி வந்தால் செல்வம் கொளிக்கும் என நினைத்து கொண்டிருக்கின்றோம். அட்சய பாத்திரம் என்பது ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு வீட்டின் மகாலட்சுமி. அந்த பெண்கள் ஏதோ ஒரு பொருளை வீட்டில் வாங்கி வைக்கலாம், அல்லது வலியவர் வறியவர்களுக்கு ஏழைகளுக்கு உதவி செய்யலாம், அல்லது வாயில்லா ஜீவன்களுக்கு தண்ணீர், உணவு போன்றவற்றை கிடைக்க செய்யலாம். இப்படி செய்வதன் மூலம் மகாலட்சுமி அந்த வீட்டில் தங்குவார். இதுதான் அட்சய திதியை. கஷ்டப்பட்டு யாரும் தங்கம் வாங்க வேண்டும் என்று நினைத்து கஷ்டப்பட வேண்டாம். நம்மளால் முடிந்தவரை ஒரு பொருளை வாங்கி உங்கள் வீட்டில் வையுங்கள். உங்கள் மனைவியின், தங்கையின், தமக்கையின், சகோதரியின் அல்லது மகளின், பெண்கள் தான் மகாலட்சுமி. அவர்களின் கையால் வாங்கி வீட்டில் ஒன்றை வைத்தால் அது செல்வம் கொளிக்கும் இந்த நாளில். ஆகையால் நாம் தங்கம் வாங்கினால்தான் இந்த அட்சய திதியை பணக்காரர்களின் விழா என நினைக்க வேண்டாம். இது ஏழைகள் அனைவரின் ஒரு பொதுவான ஒரு விழா தான். ஆகையால் இந்த அட்சய திதியை வாழ்த்துக்களுடன் நமது உரையை முடிக்கின்றோம். நன்றி, வணக்கம்.